முறைகேடு எதுவும் இல்லை என எச் ஆர் டி கோப் மீதான கரையை போக்கிய எம் ஏ சி சி. ஏழு மாநிலங்களில் மழை கடுமையாக இருக்கும் என மெட் மலேசியா எச்சரிக்கை. விண்வெளியில் திரவத்தை அருந்துவது எப்படி என செய்து காட்டிய சுனிதா வில்லியம்ஸ். குடிநுழைவு குற்றங்களுக்காக அபராதம் செலுத்தி தாயகம் திரும்புவதில் வெளிநாட்டினர் தீவிரம்.
எச் ஆர் டி காப் எனப்படும் மனிதவள மேம்பாட்டுக் கழகத்தின் நிர்வாகத்தில் முறைகேடு எதுவும் நிகழவில்லை என்பதை மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையமான எம் ஏ சி சி கண்டறிந்துள்ளது. இன்று மக்களவையில் தாக்கல் செய்யப்பட்ட நாடாளுமன்ற பொது கணக்கு தணிக்கை செயற்குழுவான பி ஏ சியின் அறிக்கையில் அந்த தகவல் இடம்பெற்றிருக்கிறது. அக்டோபர் இருபத்தி மூன்றாம் திகதி நடைபெற்ற பி ஏ சி விசாரணையின் போது எம் ஏ சி சி விசாரணை அதிகாரி முகமது அஃவாட் செடேட் இதனை உறுதிப்படுத்தியுள்ளார். எம் ஏ சி சி சட்டத்தின் கீழ் எச் ஆர் டி காப் மீது விசாரணை அறிக்கை திறக்கப்பட்டதில் முறைகேடு எதுவும் நிகழவில்லை என உறுதியானதாக ஃபுவாட் கூறினார். மனிதவள அமைச்சின் கீழ் இயங்கும் எச் ஆர் டி காப்பின் நிர்வாகத்தில் பல்வேறு தவறுகள் கண்டுபிடிக்கப்பட்டதாக கடந்த ஜூலையில் தேசிய தலைமை கணக்கு தணிக்கை அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டது குறிப்பிடத்தக்கது. பயிற்சிகளுக்கான அனுமதி, முதலீடுகள் மற்றும் சொத்து வாங்குதலில் நூற்றுக்கணக்கான மில்லியன் ரிங்கெட் நிதி தவறாக கையாடல் செய்யப்பட்டிருப்பது அம்பலமானதாக கூறி அந்த அறிக்கை பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இதையடுத்து எம் ஏ சி சியின் விசாரணைக்கு வழிவிட்டு ஜூலையில் தற்காலிக விடுப்பில் சென்ற எச் ஆர் டி காப்பின் தலைமை செயல் அதிகாரி ஷவுல் அமீன் ஷைக் டவுட் அண்மையில்தான் பணிக்கு திரும்பினார். அவ்விவகாரம் குறித்து முன்னதாக கருத்துரைத்த மனிதவள அமைச்சர் ஸ்டீவன் சிமும் குற்றம் நிரூபிக்கப்படும் வரை ஒருவர் நிரபராதியே என கூறியிருந்தார். தவிர எச் ஆர் டி காப்பின் நிர்வாகத்தினர் எவரும் நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்படவில்லை என்பதையும் சுட்டிக்காட்டினார். அதே சமயம் அமைச்சின் அறிக்கை எம் ஏ சி சியிடம் சமர்ப்பிக்கப்பட்டதானது தேசிய தலைமை கணக்கு தணிக்கையாளர் அறிக்கையில் கூறப்பட்ட விதிமீறல் புகார்களை ஆராய்வதற்கே, மாறாக அதை வைத்து குறிப்பிட்ட நபர்களை தவறிழைத்து விட்டதாக அர்த்தப்படுத்திக் கொள்ளக்கூடாது என்றும் ஸ்டீபன் விளக்கியிருந்தார். இந்நிலையில் இன்று பி ஏ சி வெளியிட்டுள்ள அறிக்கை எச் ஆர் டி காப் மீதான களங்கத்தை போக்கியிருக்கிறது.
ஊழல் குற்றச்சாட்டில் தமக்கு விதிக்கப்பட்டுள்ள தண்டனையை எதிர்த்து மூவார் நாடாளுமன்ற உறுப்பினர் ஷேக் சாடிக் ஷேக் அப்துல் ரஹ்மான் செய்துள்ள மேல்முறையீடு அடுத்த ஆண்டு மார்ச் பத்தொன்பதாம் தேதி விசாரணைக்கு வருகிறது. மார்ச் பத்தொன்பது, இருபது என இரு நாட்களுக்கு மேல்முறையீடு செவிமடுக்கப்படும் என புத்ராஜெயா மேல்முறையீட்டு நீதிமன்றம் அறிவித்துள்ளது.
அதற்கு முன்பாக மார்ச் நான்காம் தேதிக்குள் இரு தரப்புமே தங்களின் வாதங்களை எழுத்துப்பூர்வமாக சமர்ப்பித்து விட வேண்டும் என்றும் உத்தரவிடப்பட்டுள்ளது. பெர்சாத்து கட்சியில் இருந்தபோது அதன் இளைஞர் பிரிவுக்கு சொந்தமான ஒன்று புள்ளி பனிரெண்டு மில்லியன் ரிங்கேட் நிதியை முறைகேடு செய்தது, நம்பிக்கை மோசடியில் ஈடுபட்டது மற்றும் பணச்செலவை செய்தது தொடர்பில் நான்கு குற்றச்சாட்டுகளில் ஷேட் சாடிக் குற்றவாளியை என கடந்த ஆண்டு நவம்பரில் உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்திருந்தது. இதையடுத்து அவருக்கு ஏழாண்டு சிறை, இரண்டு பிரம்படிகள், பத்து பில்லியன் ரிங்கேட் அபராதம் விதிக்கப்பட்டது. இவ்வேளையில் ஓராண்டு காத்திருப்புக்கு பிறகு மேல்முறையீட்டுக்கு தேதி குறிக்கப்பட்டது குறித்து ஷேட் சாடிக் மகிழ்ச்சி தெரிவித்தார். தம் மீதான களங்கத்தை போக்க இந்த மேல்முறையீட்டை நல்ல வாய்ப்பாக பயன்படுத்திக் கொள்ளப் போவதாக அவர் கூறினார். மலேசியாவில் குடியேற்ற குற்றங்களை செய்த வெளிநாட்டினர் குறைந்த அபராதம் செலுத்துவதன் மூலம் தாங்களாக முன்வந்து சொந்த நாடுகளுக்கு திரும்புவதற்கான வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்வதில் தீவிர முனைப்பு காட்டி வருகின்றனர். இம்மாதம் முப்பத்தி ஓராம் தேதியோடு முடிவடையும் மலேசிய குடிநுழைவு வெளியேற்றும் திட்டத்தின் கீழ் தாயகம் திரும்புவதற்கு பதிவு செய்வதற்காக கோலாலம்பூரில் உள்ள குடிநுழைவுத்துறையின் அலுவலகத்தில் வெளிநாட்டினர் கூட்டம் அதிகமாக காணப்படுகிறது. மார்ச் ஒன்றாம் தேதி தொடங்கப்பட்ட இந்த நடவடிக்கையினால் குடியேற்ற குற்றங்களை செய்த வெளிநாட்டவர்களுக்கு குறைக்கப்பட்ட முன்னூறு முதல் ஐநூறு ரிங்கேட் வரையிலான அபராதத்தை செலுத்தும் திட்டத்தின் மூலம் வெளிநாட்டவர்கள் தாங்களாகவே முன்வந்து தங்களது தாயகத்திற்கு திரும்ப அனுமதிக்கிறது. வெளிநாட்டினர், குறிப்பாக இந்தோனேசியா மற்றும் வங்காளதேசத்தைச் சேர்ந்த சட்டவிரோத குடியேறிகள் குடிநுழைவு அலுவலகத்தில் காலை எட்டு மணிக்கே வரிசையில் நிற்கும் காணொலியை ஊடகங்கள் வெளியிட்டன. சட்டப்பூர்வ வழக்கை எதிர்கொள்ளாமல் தங்கள் சொந்த நாடுகளுக்கு திரும்ப விரும்பும் ஆவணமற்ற குடியேறிகளிடமிருந்து இந்த திட்டத்திற்கு நல்ல வரவேற்பு கிடைத்ததாக கூறப்பட்டது. கிழக்கு கரை உட்பட புதன்கிழமை வரை கடுமையாக மழை பெய்யும் என்பதால் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என மெட் மலேசியா எனப்படும் மலேசிய வானிலைத்துறை எச்சரித்துள்ளது. பஹாங்கில் குவாந்தான், பக்கான், ஜெராந்தோட், மாரான், ரோம்பேன் ஆகிய ஐந்து மாவட்டங்களிலும், தெலங்கானாவில் கமாமான் மற்றும் டூங்கோனிலும் கடுமையாக மழை பெய்யும் என இன்று காலை ஒன்பது மணி அளவில் மெட் மலேசியா வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இந்த காலகட்டத்தில் கிளாந்தான் மற்றும் பெர்லிஸிலும் ஒட்டுமொத்தமாக மழை மோசமாக இருக்கும் என்பதோடு உலுபேரா மற்றும் கடாவில் குபாங் பாசு, கோத்தாஸ்தா, பொக்கோசனா, பாடாந்தரா, பெண்டாங், சிக் மற்றும் பாலிங்கிலும் வானிலை மிகவும் மோசமாக இருக்கும் என அறிவிக்கப்பட்டது. மேலும் பஹாங்கில் லீபிஸ், ராவோ, பென்தோங், துமுர்லோ மற்றும் பேரா ஆகிய வட்டாரத்திலும் வானிலை மிகவும் மோசமாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஜொஹூரில் சிகாமாட், மெர்சிங், கோத்தாத்திங்கி ஆகிய இடங்களிலும் கடுமையாக மழை பெய்யும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ரந்தாவ் பாஞ்சாங்கில் சுங்கைகுலோ ஆற்றில் சட்டவிரோத தளங்களை பயன்படுத்தி எல்லைப் பகுதிகளை கடப்பதற்கு டிசம்பர் ஒன்றாம் தேதி முதல் தடை விதிக்கப்பட்டதை தொடர்ந்து அங்கு நிலைமை அமைதியாக காணப்படுகிறது. இதற்கு முன் சுங்கைகுலோ ஆற்றின் சட்டவிரோத தளங்கள் மூலம் எல்லைப் பகுதிகளை கடக்கும் நடவடிக்கைகள் அதிகமாக இருந்ததால் தாய்லாந்தில் கோலோ பகுதியில் உள்ள படகுகள் மற்றும் ரந்தாவ் பாஞ்சாங்கில் பள்ளிகளுக்கு செல்லும் மாணவர்களும் அந்த சட்டவிரோத பகுதிகளை பயன்படுத்தியதால் நிலைமை எப்போதும் பரபரப்பாக இருந்து வந்தது. இதற்கு முன் மாணவர்கள் பயன்படுத்திய பல சட்டவிரோத தளங்களில் காலை ஆறு நாற்பத்தைந்து முதல் ஏழு முப்பது வரையில் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வில் எந்த நடமாட்டமும் இல்லை என்று கண்டறியப்பட்டது. பெரும்பாலான மாணவர்கள் குடிநுழைவு, சுங்கத்துறை, தனிமைப்படுத்தும் மையம் மற்றும் பாதுகாப்பு வளாகத்தை பயன்படுத்துகின்றனர். மேலும் அவர்களில் சிலர் தங்கும் விடுதிகளில் தங்கியிருக்கின்றனர். காலை ஏழு மணி அளவில் ஐ சி கியூ எஸ் வளாகம் திறக்கப்பட்டவுடன் மாணவர்கள் கால்நடையாகவும் சிலர் தங்களது பெற்றோர் மற்றும் நண்பர்களின் மோட்டார் சைக்கிளிலும் ரந்தாவ் பாஞ்சாங்கில் நுழைவதை காண முடிந்தது.
அனைத்துலக விண்வெளி நிலையத்திலிருக்கும் அமெரிக்காவைச் சேர்ந்த இந்திய வம்சாவளி விண்வெளி வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸ் விண்வெளியில் பழச்சாறு குடிப்பது எப்படி என செய்து காட்டியுள்ளார். பிரிட்டனின் நீதம் ஆராய்ச்சி மையத்தைச் சேர்ந்த மாணவர்களுடனான மெய்நிகர் சந்திப்பின் போது சுனிதா காட்டிய செய்முறையின் வீடியோ வைரலாகி வருகிறது. பூமியைப் போல் புவி ஈர்ப்பு சக்தி இல்லாத விண்வெளியில் பானங்கள் அருந்துவது முற்றிலும் வித்தியாசமாகும். அதற்கென தனி பயிற்சியை எடுத்துக்கொண்டுதான் விண்வெளிக்கு பயணமாவர். இந்நிலையில் சுனிதா பாக்கெட்டில் உள்ள அன்னாசி பழச்சாற்றை எப்படி அருந்துவது என செய்து காட்டினார். பழச்சாறு பேக்கெட்டை மேல் நோக்கி சுனிதா அழுத்த ஒரு சிறு உருண்டை அளவில் அன்னாசி பழச்சாறு குமிழாக வெளியே வருகிறது. அதனை அவர் வாயில் கவ்விக்கொள்கிறார். இப்படி கவ்வி கவ்வி குடிப்பது கடினம்தான் என்றாலும் சில சமயங்களில் ஜாலியாக இருக்கும் என அவர் கூறியிருக்கின்றார். சுனிதாவும் சக அமெரிக்க விண்வெளி வீரர் புட்ச் வில்மோரும் எதிர்வரும் பிப்ரவரியின் ஸ்பேஸ் எக்ஸ் விண்கலம் மூலம் பூமி திரும்ப திட்டமிடப்பட்டிருக்கின்றனர்.
அதிபர் பதவியை துறந்து சிரியாவிலிருந்து தப்பியோடிய பாஷார் அல் ஆசாத் தனது நெருங்கிய பங்காளி நாடான ரஷ்யாவில் தஞ்சமடைந்துள்ளார். பாஷாரும் அவரின் குடும்பத்தாரும் நள்ளிரவு வாக்கில் மோஸ்கோ சென்றடைந்தனர். மனிதநேய அடிப்படையில் அவர்களுக்கு அடைக்கலம் கொடுக்க முடிவு செய்ததாக ரஷ்ய வெளியுறவு அமைச்சு கூறியது. சிரியாவில் ஏற்பட்டுள்ள நெருக்கடிக்கு அரசியல் தீர்வையே ரஷ்யா ஆதரிக்கிறது.
எனவே ஐநா முன்னெடுத்த பேச்சுவார்த்தை தொடரப்பட வேண்டும் என்றே கிரெம்ளின் விரும்புவதாக வெளியுறவு அமைச்சு கூறியது. சிரியாவில் ஆயுதம் ஏந்திய கிளர்ச்சிக்காரர்களுடன் ரஷ்யா தொடர்பு கொண்ட நிலையில் அங்குள்ள ரஷ்ய இராணுவ தளத்தின் பாதுகாப்புக்கும் தூதர அலுவலகங்களுக்கும் உத்தரவாதம் அளிக்கப்பட்டுள்ளதாகவும் அது கூறிக்கொண்டது. கடந்த பத்து நாட்களில் முக்கிய நகரங்களை படிப்படியாக கைப்பற்றி முன்னேறிய கிளர்ச்சி தரப்பு நேற்று காலை தலைநகர் டெமாஸ்கஸை கைப்பற்றியது. இதையடுத்து பாஷாரின் சாம்ராஜ்யம் கவிழ்ந்து பதிமூன்று ஆண்டுகால உள்நாட்டு போரும் ஒரு வழியாக முடிவுக்கு வந்தது. ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலான ஒரே குடும்பத்தின் சர்வாதிகார ஆட்சிக்கு முடிவு கட்டப்பட்டதை ஷெரியா மக்கள் சாலைகளில் ஆடிப்பாடி கொண்டாடி வருகின்றனர்.
Hai, salam sejahtera. Saya Sumati. Ni Encik Pachiapan, uh, pemilik uh, perniagaan uh, Tanishka Tailoring. Uh, kami mempunyai experience selama dua puluh tujuh tahun dalam bidang menjual pakaian dan menjahit pakaian. Ini semua pakaian tradisional orang India lah. Lepas kami mendengar pasal brief ini, uh, kami pergi ke Bank Rakyat dekat kawasan Masai. Uh, kami minta penerangan lah. Saya, lepas saya dengar, saya lebih confident.
So dia orang uh, beritahu dengan step by step. So dia orang ajar kita. Lepas tu saya submit borang. Uh, tak berapa lama, bukan uh, lama sangat. Uh, sepuluh hari uh, permohonan saya diluluskan. Uh, saya dapat pembiayaan daripada Bank Rakyat.
Profit rate dia sangat rendah. Untuk peniaga-peniaga kecil macam saya ni, uh, lebih sesuai, lebih senang uh, untuk apa memajukan I punya perniagaan. Saya perlukan brief ini.
Saya amat uh, menghargai dan uh, mengucapkan terima kasih kepada pegawai bank uh, dan juga uh, uh, terutamanya Y B Ramanan.
Bank Rakyat, bank pilihan anda.
Bank Rakyat, bank pilihan anda.
Johor பாரு மற்றும் இஸ்காண்டார் புத்திரியில் மேற்கொள்ளப்பட்ட ஓப்மோடா சிறப்பு சோதனை நடவடிக்கைகளில் பல்வேறு குற்றங்களுக்காக நூற்று எண்பத்தி ஒன்பது பேர் கைதாகினர். வெள்ளிக்கிழமை தொடங்கி நேற்று வரை ஆறு சோதனைகள் நடத்தப்பட்டதில் கைதானவர்களில் நூற்றி எழுபத்தி ஏழு பேர் வெளிநாட்டவர்கள் ஆவர். கேளிக்கை மையங்களில் விபச்சாரம், குரோ எனும் வாடிக்கையாளர்களுக்கு பாலியல் ரீதியிலான சேவை மற்றும் குண்டர் கும்பல் நடவடிக்கைகளை முறியடிப்பதே அச்சோதனைகளின் நோக்கமென ஜொகூர் போலீஸ் தலைவர் டத்தோ எம் குமார் தெரிவித்தார். கைதான மொத்த பேரில் நூற்று அறுபத்தோரு வெளிநாட்டு பெண்கள் ஆவர். தொடக்க கட்ட சிறுநீர் பரிசோதனையில் பதினாறு உள்ளூர் ஆடவர்களும் பனிரெண்டு வெளிநாட்டு பெண்களும் போதைப்பொருள் உட்கொண்டதும் உறுதியானது.
கைபேசிகள், கட்டண ரசீதுகள், ஒலிபெருக்கிகள் உள்ளிட்ட பொருட்களும் இரண்டாயிரத்து ஐநூற்று பத்து ரிங்கேட் ரொக்கமும் விசாரணைக்காக பறிமுதல் செய்யப்பட்டன. இவ்வேளையில் கடந்த ஜனவரி முதல் நேற்று வரை மாநிலம் முழுவதும் கேளிக்கை மையங்களை குறிவைத்து ஜொகூர் குற்ற புலனாய்வுத்துறை முன்னூற்று எண்பத்தி எட்டு சோதனைகளை மேற்கொண்டுள்ளது. அவற்றில் மொத்தமாக ஆயிரத்து அறுநூற்று தொன்னூற்று ஒன்பது வெளிநாட்டவர்கள் உட்பட ஆயிரத்து தொள்ளாயிரத்து பத்து பேர் பல்வேறு குற்றங்களுக்காக கைதானதாக டத்தோ எம் குமார் கூறினார்.